எனக்கு பிரசவம் நல்லபடியா நடக்கணும், என்னோட அம்மா பத்திரமா வந்து சேரணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்ச காரணத்தினால அந்த இறைவனே அவளோட அம்மா வடிவத்துல அவ என்னென்ன பொருள் கொண்டு வந்தாலோ அவற்றை அனைத்தையும் சுமந்து கொண்டு இந்த வீட்டுக்கு வந்து பிரசவம் பார்த்திருக்கார். யாரு? ஈஸ்வரன். பிரசவம் பார்த்து ஒரு வார காலம் அம்மா, உண்மையான அம்மா வருகிற வரைக்கும், ஆற்றிலே வெள்ளம் படிந்து அந்த அம்மா வருகிற வரைக்கும் கூடவே இருக்கார். அது இந்த பெண்ணுக்கு தெரியாது. தன்னோட ஒரு வாரம் தங்கி தன்னை பாதுகாத்தது, தனக்கு பிரசவம் பார்த்தது, தனக்கு மருந்து கொடுத்தது, தனது குழந்தையை குளிப்பாட்டினது எல்லாமே இந்த ஈஸ்வரன் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு தெரியல. எப்ப தெரிய வருது? ஒரு வாரம் கழிச்சு ஆற்றில வெள்ளம் படிகிறது. காவிரியில வெள்ளம் படிஞ்ச உடனே பரிசல் போக்குவரத்து துவங்குகிறது. இந்த அம்மா அந்த மூட்டையெல்லாம் எடுத்துட்டு தன்னோட பொண்ணுக்கு பிரசவம் ஆகி இருக்குமே, அவ நல்லபடியா குழந்தை பெற்றிருப்பாளா, அந்த சமயத்துல நம்ம இருக்க முடியலையேன்னு நினைச்சு அந்த பரிசல்ல இந்த பக்கம் வர, கரைக்கு வர, வீட்டுக்கு வர, வீட்டுக்குள்ள பார்த்தா உள்ள தன்னை போலவே ஒத்தி இருக்க, இந்த அம்மா மாதிரியே ஒத்தி இருக்க. அதான் ஈஸ்வரன் வந்திருக்கார் இல்லையா, அவர் உள்ள இருக்கார். இந்த ரெண்டு பேரையும் பார்த்த உடனே பொண்ணுக்கு குழப்பம், என்னடா அது, இங்க ஒரு அம்மா அங்க ஒரு அம்மா. வந்து அம்மா பாக்குறாங்க, என்னடா தன்னை போலவே ஒருத்த ஒரு அம்மா உள்ள இருக்காங்கன்னு அவன் நிஜமான அம்மா யோசிக்கிறாங்க. அப்பத்தான் ஈஸ்வரன் தனது சுயரூபத்தை காமிச்சு, அம்மா நீ டெய்லி என்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுவியே, என்கிட்ட சொன்னியே அம்மாவா இருந்து பிரசவம் பார்க்கணும்னு சொன்னியே, அதனால நானே வந்தேன்னு சொன்ன உடனே தான் அந்த தாயும் மகளும் இறைவனை வணங்குகிறார்கள். இவர்கள் வீட்டுக்கே வந்து பிரசவம் பார்த்த காரணத்தினால அந்த செவ்வந்திநாதர் அதன் பிறகு தாயும் ஆனவர் அப்படின்னு அவருக்கு பேர் வந்து. ஒரு பிரசவ காலத்துல யாரை நினைக்கணும் அப்படின்னா பகவானை நினைக்கணும். பகவானோட அருள் நமக்கு அந்த காலத்துல கிடைக்கணும். அதனாலதான் இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு பிரசவ காலத்துல ஒரு பொண்ணு இருக்கா, எட்டு ஏழு மாசம் எட்டு மாசம் ஒன்பது மாசம் அப்படின்னா அவ இருக்கிற இடத்துல என்ன பண்ணுவாங்க, ஒரு லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், கந்த சஷ்டி கவசம், சில ஆன்மீகம் தொடர்பான சில விஷயங்கள் அந்த பொண்ணோட காதல விழணும். அந்த பொண்ணோட காதல விழுந்ததுன்னா அவளோட வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த சிசுவுக்கு அது போய் சேரும். நம்ம இதுல பார்ப்போம் இல்லையா, மகாபாரதத்துல அப்படிதானே, மகாபாரதத்துல அப்படிதானே அபிமன்யு கதையை பத்தி பார்ப்போம். அபிமன்யு தன்னோட தாயோட வயிற்றுக்குள்ள இருக்கின்ற போது இவர்கள் பேசுகிற அந்த வியூகம், சக்கர வியூகம் மாட்டிப்பான் இல்லையா, அந்த சக்கர வியூகத்தை பத்தி பேசுகிற போது, அந்த சக்கர வியூகத்திலிருந்து வெளியே வருகிற விஷயத்தை பேசுகிற போது அவன் போயாச்சு, அந்த விஷயத்தை கேட்க முடியல இந்த குழந்தை.
அதனால அந்த வியூகத்துக்குள்ள போய் உடைச்சிட்டு வரலாம், அத்தனை பேரையும் முறியடிக்கலாம்னு உள்ள போறான், மாட்டிடுறான், வெளியில வர முடியல. இதெல்லாம் ஏதோ ஒரு கதையை இதுல சும்மா ஒரு புனைக்கதை போல எழுதியிருக்காங்கன்னு நினைக்க கூடாது. ஒரு கர்ப்பிணி நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா அந்த கர்ப்பிணிக்கு நல்ல விஷயங்கள் நம்ம சொல்லணும், அம்மா சொல்லணும். யாரும் சொல்ல முடியா எத்தனையோ இருக்கு சாதனங்கள் இன்னைக்கு இருக்கு, அதை வச்சு அதெல்லாம் கேட்க வைக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த தாயுமானவர் வந்து அந்த பிரசவத்தை பார்த்த காரணத்தினால என்னைக்கும் அந்த திருச்சி பகுதியில வசிக்கக்கூடிய அன்பர்கள் தங்கள் வீட்டில் பிரசவம் அப்படின்னா அந்த கர்ப்பிணியை கோவிலுக்கு கூட்டிட்டு வருவாங்க. அங்க வந்துட்டு அங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஆரம்ப காலத்துல ஒரு நிறைய மாசமா இருக்கும் போதெல்லாம் மேலே ஏற முடியாது, படிகள் நிறைய உண்டு. கர்ப்பம் தரித்த உடனே இந்த கோவிலுக்கு வந்து அந்த ஈஸ்வரன் கிட்ட பிரார்த்தனை பண்ணுவாங்க, எனக்கு பிறக்கிற குழந்தை நல்ல விதத்துல பிறக்கணும், எப்படி அந்த ரத்னாவதிக்கு நீ தாயாக இருந்து உடன் இருந்து பிரசவத்தை பார்த்தியோ அதே போல எனக்கும் பிரசவத்தை பார்க்கணும் அப்படிங்கிற வேண்டுகோளை அந்த ஈஸ்வரன் கிட்ட வைப்பாங்க. அந்த பிரசவம் சுகப்பிரசவமாக முடிந்த பிறகு குழந்தை பிறந்த பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய வாழைத்தார், வாழைத்தார் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு வாழைத்தாரை வாங்கி கொண்டு போய் அந்த கோவில்ல அந்த இறைவனுக்கு அர்ப்பணிப்பார்கள். அந்த செவ்வந்திநாதர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திருமேனி, அந்த லிங்க திருமேனி ரொம்ப பெருசா இருக்கும். அந்த செவ்வந்திநாதர் சந்நிதியில, தாயுமானவர் சந்நிதியில ஒரு கட்டை கட்டியிருக்கும். அதுல பாத்தீங்கன்னா நீங்க கொடுத்த வாழைத்தாரை அங்க இருக்கிற அர்ச்சகர் அதுல தொங்க விடுவார், கட்டி தொங்க விடுவார். கட்டி தொங்க விட்டு என்ன பண்ணுவார், அந்த வாழைத்தாரை இப்படி மெல்ல ஆட்டி விடுவார். ஒரு குழந்தை தொட்டியில ஆட்டுவது போல அந்த ரெண்டு முறை இப்படியும் அப்படியும் மூணு முறை ஆட்டி முடிச்சுட்டு அந்த தார் எடுத்துட்டு வந்து அவங்க கையில கொடுப்பாங்க. அவுத்து கொடுத்துருவார், பிரசாதத்தை கொடுத்துருவார். அந்த தார் என்ன பண்ணுவாங்க, அங்க கோவிலுக்கு வர அன்பர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு ஒரு பழமா பிச்சு பிரசாதமா கொடுப்பாங்க. அதாவது வாழையடி வாழை போல இந்த சமூகம் தழைக்க வேண்டும் என்பதற்காக அந்த வாழைத்தாரை அந்த சந்நிதியில் அர்ப்பணிப்பாங்க. எப்படியெல்லாம் பகவான் நமக்கு பண்ணியிருக்கார் அப்படின்னா, அது எல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒன்னே ஒரு விஷயம், அன்பு மட்டும்தான் வேணும், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த ரத்னாவதி எப்படி சாதிச்சா, எப்படி இறைவனை வரவழைச்சா அப்படின்னா அந்த அன்பு தான் காரணம். இன்னைக்கு நம்ம வாழ்கிற ஒரு மெக்கானிக்கல் வாழ்க்கை, நம்ம வாழ்கிற வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்குன்னா அடுத்து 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 அப்படிதான் போயிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், அவ்வளவுதான். எதற்கும் நிதானமாக உட்கார்ந்து பேசுகிற அளவுக்கு நமக்கு இன்னைக்கு டைம் கிடையாது. ஒரு கணவன் இருக்கான், மனைவி இருக்காங்க, ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா ரெண்டு பேரும் எங்க பேசுறாங்க? வீக்கெண்ட்ல எங்கேயான ஹோட்டல் போனா ஹோட்டல்ல தான் பேசுறாங்க. வீட்டில் இருக்கும்போது பேச முடியறது கிடையாது. கணவனுடைய வேலை எப்படி, மனைவி வீட்டில் இருக்கிற வேலை எப்படி. கணவன் ஆபீஸ்க்கு போறானே தவிர சொல்லுவான், உங்க ஒய்ஃப் என்ன பண்ணா, ஒய்ஃப் வீட்டில் இருக்காங்க அப்படிம்பாங்க. அது அப்படி கிடையாது. அது ஒரு கணவன் மனைவி அவன் கணவன் வந்து மனைவியோட ஏதோ சின்ன சின்ன லடாய் உனக்கு. அவன் வந்து ஒரு டாக்டர்கிட்ட போகிறான். தன்னோட மனைவி இப்படி இருக்கா, என்னோட மனைவியை நான் எப்படி மாற்றணும், என்னோட மனைவிக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அவ எதா இருந்தாலும் என் மேல அப்பப்போ கொஞ்சம் முகத்தை காமிக்கிறா அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு டாக்டர் கிட்ட போறான். ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர். இந்த டாக்டர் முதல்ல கேட்கிறார் இவங்கிட்ட, நீ எங்க வேலை செய்யறங்கிற. நான் ஐடி கம்பெனியில் வேலை செய்யறேன். உன்னோட மனைவி என்ன பண்றாங்கன்ற. அவ வீட்டில் தான் சார் கிடக்கா, அவ வீட்டில் தான் கிடக்கா சார் அப்படிங்கிறான். டாக்டர் அடுத்து கேட்குற, நீங்க சாப்பாடெல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஆஃபீஸ் போறீங்களே, காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும், மத்தியானம் லஞ்செல்லாம் எடுத்துட்டு போகணும், சாப்பாடெல்லாம் என்ன பண்ணுவீங்க? அதான் ஒய்ஃபு வீட்டில் இருக்கல சார், அவ சமைச்சு கொடுப்பா, அவ சமைச்சு கொடுப்பா அப்படிங்கிறான். அடுத்து கேட்குற, உங்க ஒய்ஃபை சொல்றீங்களே, காலையில அவங்க எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்கன்னு கேட்குறாரு. அவ சும்மா தானே சார் இருக்கா, அஞ்சு மணிக்கு காலைல எந்திரிச்சிருவா, வீட்டெல்லாம் தொடச்சி கிடச்சி எல்லாம் சரி பண்ணிவிட்டு சாமி ரூமில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு காஃபிலாம் போட்டு என்னை எழுப்புவா, அப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிருவா அப்படிங்கிற. உங்களுக்கு பசங்கள்லாம் இருக்காங்கிற. இருக்காங்க சார். எத்தனை பசங்க? ரெண்டு பசங்க. என்ன பண்றாங்க? ஸ்கூல் படிக்கிறாங்க. அவங்கள யாரு ஸ்கூல்ல கொண்டு விடுறது? என் ஒய்ஃபு தான் சார், வீட்டில் வேலை இல்லாமல் இருக்காளே, என் ஒய்ஃபு தான் கொண்டு விடுவா அப்படிங்கிறது. ஸ்கூல் கொண்டு விட்டு வந்து என்ன பண்ணுவாங்க அவங்க ஒய்ஃபு அப்படிங்கிற. இல்லை சார், நாலு பேர் வீட்டில் இருக்கோம், துணிமணிகள்லாம் நிறைய சேர்ந்துருக்கோம், இந்த துணிமணிகள்லாம் துவைச்சி எல்லாத்தையும் உணர்த்துவா. அப்புறம் நைட்டு டிஃபனுக்கு ஏதானு ஒன்று ரெடி பண்ணணும். நைட்டு டிஃபன் வீட்டில் சாப்பிடுவீங்களா வெளியில் சாப்பிடுவீங்க? வீட்டில் தான் சார், அவள் தான் வீட்டில் சும்மா இருக்காளே, அவள் தான் நைட்டில் டிஃபன் பண்ணணும் அப்படிங்கிற. எல்லாம் கேட்டு முடிச்சுட்டார் டாக்டர். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அவ என்னென்ன வேலைகள் செய்கிறாங்கிறத இவன் வாயிலே வரவழைச்சு, நீ காலையில பத்து மணிக்கு ஆபீஸ்க்கு போற, ஆறு மணிக்கு வீட்டுக்கு வர, வீட்டுக்கு வந்தோன்னு நீ ஹாயா போய் உட்காந்துக்கிற, ஆனா ராத்திரி பத்து மணிக்கு படுக்கிற வரைக்கும் அந்த குழந்தைகளை மேய்ச்சி உனக்கு தேவையானதை கொடுத்து இத்தனையும் செய்கிற அந்த மனைவிய அவ வேலை இல்லாம வீட்டுல இருக்கான்னு நீ சொல்றியே அப்படின்னு அந்த டாக்டர் சொல்கிற போதுதான், இத்தனை நாளா நம்ம கூட இருக்கிற மனைவியை நம்மால புரிஞ்சுக்க முடியாம இருந்ததே, ஒரு அன்பை வெளிப்படுத்த நாம் தவறிவிட்டோமேன்னு அந்த கணவனுக்கு புரிந்ததாக ஒரு சம்பவம். அதாவது ஒரு பெண்ணிடம் இருக்கக்கூடிய அன்பு தான் இந்த உலகத்தையே காப்பாற்றுகிறது. ஒரு ஒரு குடும்பத்திலையும் இப்ப கல்யாணம் ஆகணும் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? இப்ப கல்யாணம் ஆகணும்னா என் வீட்டுல விளக்கேத்தி வைக்க ஒரு பொண்ணு வரணும் அப்படிம்பாங்க. கல்யாணம் வரணும் ஆகணும்னா பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்னா விளக்கேத்தி வைக்க ஒரு மகாலட்சுமி வரணும்னு சொல்லுவாங்க.
விளக்கேத்துறதுக்கு எதுக்கு மகாலட்சுமி? ஒரு தீப்பெட்டியே போதும். ஒரு தீப்பெட்டி தான் யார் வேணாலும் விளக்கேற்றலாம். ஆனா மகாலட்சுமி வரணும்னு சொல்றாங்கன்னா தெரியறது. ஒரு பெண்ணுக்கு ஐஸ்வர்யம், அன்பு, இந்த குணங்கள்லாம் பெண்ணுக்குத்தான் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஆனாலும் என்ன பண்றோம், இந்த உலகத்துல இந்த கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய இந்த அபிப்பிராய பேதங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் மனுஷனை என்றைக்கும் நசுக்கி கொண்டிருக்கிறது. நம்ம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். பராசக்தி தான் இந்த உலகத்தினுடைய ஆதி. சுவாமி விவேகானந்தர் ஒரு பெரிய யாத்திரை பண்ணார். கன்னியாகுமரியில கடைசியா முடிக்கிறார். இந்த யாத்திரையை காஷ்மீர்லேருந்து வந்து கன்னியாகுமரியில முடிக்கிறார். கன்னியாகுமரியில முடிக்கிற போது அவரை பல பேர் அவர்கிட்ட பல பேட்டி காணுகிறார்கள். சுவாமிகள்கிட்ட பல விஷயங்களை கேட்கிறாங்க. நீங்க இவ்வளோ பெரிய யாத்திரை போனீங்களே, எத்தனை இடத்த பார்த்தீங்களே, நீங்க என்னென்ன பார்த்தீங்க யாத்திரையில எல்லாம் சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்ப என்ன வீடியோ இருந்ததா, போட்டோ இருந்ததா? ஒன்றும் கிடையாது. கேட்டோன்னு சுவாமிகள் சொல்ற, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பல கிராமங்கள் வழியாக நான் வந்தேன். இந்த கிராமங்கள் அத்தனையிலையும் மருத்துவமனை இருக்கிறதோ இல்லையோ, பள்ளிக்கூடம் இருக்கிறதோ இல்லையோ, எல்லா இடத்துலையும் கோவில்கள் இருக்கு அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருக்கார். இந்த ஆலயம் அப்படிங்கிற இடம்தான் நமக்குள்ள அன்பை விதைக்கக்கூடிய இடம். இதை நமது முன்னோர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனாலதான் ஒரு கிராமத்துல ஸ்கூல் இருக்கோ இல்லையோ, ஹாஸ்பிட்டல் இருக்கோ இல்லையோ, ஒரு ஆலயம் இருந்து அந்த ஆலயத்துக்குள்ள நம்ம போய் இறைவனை வழிபட்ட நமக்கு தேவையான பொது அறிவு கிடைச்சிடும். எந்த காலத்திலும் நோய் நொடி இல்லாமல் நாம் வாழலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சுதான் அத்தனை கோவில்களை நமக்கு கட்டி கொடுத்தாங்க. அதனால தான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொன்னாங்க. இந்த ஆலயத்தை வணங்குவது, ஆலயத்தில் இருக்கிற இறைவனோட பரிபூர்ணமான அருளை பெறுவது ஒன்றுதான் நமக்குள் அன்பை மனதுக்குள்ள கொண்டு வரக்கூடியது. எந்த ஒரு நாளிலும் இறைவனை வணங்காமல் நமது பொழுதானது தொடங்கக்கூடாது. இறைவனை வணங்காமல் அந்த இரவிலே நாம் உறங்கச் செல்லக்கூடாது. இறைவன் தான் எல்லா சந்தர்ப்பத்திலும் நம்முடன் இருப்பவன் என்று சொல்லி மீண்டும் அடுத்த மாத நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.